நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கணேஷ்குமார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உலக அளவுல அதிகம் பயன்படுத்தப்படுவது எரிபொருட்களான பெட்ரோல், டீசல். ஏதாவது ஒரு வகையில் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில தினந்தோறும் எப்படியாவது எரிபொருளை பயன்படுத்திடுறார். உபயோகிக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி எல்லாரும் நிறைய பயன்படுத்துறதுனால எரிபொருள் கிடைக்கிறதுல சிரமம் ஏற்படுது. எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும்னு கணிச்சிருக்காங்க. இதுக்கு ஏதாவது மாற்று இருக்கான்னும் ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. பெட்ரோல் நாம ரெண்டு சக்கர நான்கு சக்கர வாகனங்களுக்கு பயன்படுத்துகிறோம். விமானங்களுக்கு பயன்படுத்தப்படும் எரிபொருள் பெட்ரோலை விட விலை அதிகமானது. ஏவியேஷன் ஃபியூவல்னு சொல்லுவாங்க. இது தனிச்சிறப்பு வாய்ந்தது. ஒரு ஜம்போஜெட் விமானம் தரையிலிருந்து வானத்தில் பறக்க, அதாவது டேக் ஆஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கே நாலாயிரம் கேலன் எரிபொருளை பயன்படுத்துமா. ஒரு கேலன்கிறது கிட்டத்தட்ட நாலரை லிட்டர் அமெரிக்காவில். இதுவே லண்டன் இங்கிலாந்தில் ஒரு கேலனின் கொள்ளளவு மூணே முக்கால் லிட்டர். அப்போ எவ்வளவு எரிபொருள் விமானம் தரையிலிருந்து விண்ணை நோக்கி போகிறதுக்கு தேவைப்படுது பார்த்தீங்களா கணேஷ்குமார்? இதை எப்படி மாற்றலாம்னு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. தேங்காய் எண்ணெய், அப்புறம் அமேசான் காடுகளில் விளையும் ஒரு வகை பனைமரத்தின் கொட்டையிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயிலிருந்து உருவாக்கப்பட்ட எரிபொருளை வெர்ஜின் அட்லாண்டிக் என்ற விமான நிறுவனம் பயன்படுத்தி விமானத்தை இயக்கியிருக்கு. சோதனை ஓட்டம் வெற்றி. தட்டுப்பாடு தேவை ஏற்படும் காலங்களில் தான் புதிய கண்டுபிடிப்புகள் வெளிக்கொண்டு வரப்படுது. Necessity is the mother of invention உங்களுக்கு தெரியும். உலக மக்கள் தொகை அறுநூறு கோடின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ சுமார் எழுநூறு கோடி. அப்போ இவ்வளவு பேருக்கும் உணவு கொடுத்தாகணுமே, என்ன செய்ய போறோம்? சாகுபடி நிலப்பரப்பு வேற குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதன் காரணமா உணவு பஞ்சம் நிச்சயமா ஏற்படும்னு ஐநாவின் உணவு வேளாண் நிறுவனம் எஃப்ஏஓ அறிவிச்சிருக்கு. பெட்ரோலுக்கு மாற்றா தேங்காய் எண்ணெய், பனங்கொட்டை எண்ணெய் ஏதாவது ஒன்றை அல்லது ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்திடலாம். ஒன்றுமே இல்லைன்னா நடந்தோ மாட்டு வண்டியிலேயோ கூட போய் வருவோம். சாப்பாடு இல்லைன்னா என்ன பண்ணுறது? பூச்சிகளை உணவாக மாற்றுதல் என்ற திட்டத்தை உணவுக்கு மாற்றா எஃப்ஏஓ நிறுவனமே அறிவிச்சிருக்கு. ஆச்சரியமா இருக்குல்ல? அசைவ உணவை போல பூச்சி உணவுங்கிறது சீனா, தாய்லாந்து, மெக்சிகோ நாடுகளில் பயன்படுத்தப்பட்டு வருதான். ஏறக்குறைய ஆயிரம் பூச்சி இனங்கள் உணவாக பயன்படுதான். தண்ணீர் வண்டு, வெட்டுக்கிளி, சிவப்பு எறும்பு, சின்வண்டு, ஸ்ட்ரிங் பூச்சின்னு இந்த பட்டியல் நீளுது. குறைந்த இடவசதியிலேயே இந்த பூச்சி இனங்களை அதிக எண்ணிக்கையில் வளர்க்கலாம். ரொம்ப வேகமாக வளர்றதுனால உணவு தட்டுப்பாடு வரவே வராதுன்னு சொல்கிறாங்க. கணேஷ்குமார், இன்னும் கொஞ்ச நாளில் பயிரை வளர்க்குறோமோ இல்லையோ பூச்சிகளை வளர்த்து கொடுங்கன்னு வந்து நிற்க போகிறாங்க. நாம் என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. உலகம் எந்த திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கு? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.